ஒவ்வொரு மனிதனும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம் பற்றி மிக பெருமதியான ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். குர்ஆனின் 41வது அத்தியாயத்தின் 3வது வசனத்தையும் அதன் தமிழ் வடிவத்தையும் முன்வைத்துத்தான் இவர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அந்த வசனத்தின் தமிழ் கருத்து, இது எத்தகைய வேதமெனில் அதனுடைய வசனங்கள் நன்கு விவரிக்கப்பட்டிருக்கின்றன, அரபு மொழியிலுள்ள குர்ஆனாகவும் இருக்கின்றது அறிவுள்ள மக்களுக்கு என்பது இந்த வசனத்தின் கருத்தாகும். இதிலே அரபு மொழியிலுள்ள குர்ஆனாகவும் இருக்கின்றது என்று மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது. இதன் கருத்து அரபு மொழியிலே குர்ஆனை படிக்க வேண்டும் என்பதா? குர்ஆனை கருத்தூன்றி படிக்க வேண்டும் என நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். இந்த நிலையிலே அரபு மொழியிலே இது இருக்கின்றது என்பது, அரபு மொழியில் குர்ஆனை படிக்க வேண்டும் என்பது இதன் கருத்தா? அதே போன்று குர்ஆன் என்ற வார்த்தையை எப்படி நாம் மொழிபெயர்ப்பது என்று இரண்டு கேள்விகளை நண்பர் தொடுத்திருக்கின்றார். குர்ஆனை அரபு மொழியில் படிக்க வேண்டும் என்பது இதன் கருத்து கிடையாது. அதே போன்று ஏற்கனவே நீங்கள் தெரிந்து வைத்திருக்கின்ற விடயம் மிகச் சரியானது. அதாவது குர்ஆனை நாம் படிக்க வேண்டும், கருத்தூன்றி படிக்க வேண்டும். குர்ஆனின் ஒவ்வொரு வசனமும் என்ன கூறுகின்றது என்பதை தெரிந்து கொள்ளும் அளவிற்கு நாம் படிக்க வேண்டும். ஏனென்றால் குர்ஆன் என்பது என்ன? குர்ஆன் என்பது நபி அவர்கள் பல நீண்ட காலம் கடுமையான முயற்சிகளை சேர்த்து அல்லாஹ்விடம் பிரார்த்தித்ததன் அடிப்படையில் ஒரு மனிதன் சுவனத்தை அடைவதற்கு வழிகாட்டுகின்ற புத்தகம்தான் இந்த அல் குர்ஆன் ஆகும். எனவே இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன கூறுகின்றான்? இந்த வேதம் ஃபுஸ்ஸிலத் ஆயாத்துஹு, அதன் வசனங்கள் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கின்றன, தனித்தனியாக மிக தெளிவாக அது கூறப்பட்டிருக்கின்றது. அரபு மொழியிலும் இது காணப்படுகின்றது அறிகின்ற ஜனங்களுக்கு என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். ஒவ்வொரு சமூகத்திலும் சுவனம் செல்லுவதற்குரிய வழி இதுதான் என்று அல்லாஹ் வேதங்களை தொடராக இறக்கியிருக்கின்றான். அப்படி இறக்கும் போது அந்த சமூகத்தின் தாய்மொழியில் தான் அந்த வேதங்களை கொடுத்தான். இதிலிருந்தே அந்த வேதத்தை நன்றாக புரிந்து கொள்வதுதான் அடிப்படை நோக்கம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். எனவே அந்த வகையில் இறுதி வேதம் என்பது முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் அவர்களுடைய சமூகமும் அரபு மொழி பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே மிக தெளிவாக அவர்கள் புரிந்து கொள்ளும் பொருட்டு அரபு மொழியிலே இறக்கியிருக்கின்றார். இதனைத்தான் அல்லாஹ் அரபு மொழியிலே இறக்கினோம் என்று கூறுகின்றானே தவிர, அரபு மொழி தெரியாதவர்களெல்லாம் அரபு மொழியில் தான் குர்ஆனை விளங்க வேண்டும் என்பது நிச்சயமாக இதன் கருத்து கிடையாது. குர்ஆன் என்ற வார்த்தையை எப்படி மொழிபெயர்ப்பது என்று கேட்டிருக்கின்றீர்கள். குர்ஆன் என்பது இங்கு ஒரு பெயராக பயன்படுத்தப்படுகின்றது. இறுதி வேதமாக அல்லாஹ் வழங்கிய சூரா ஃபாத்திஹா முதற்கொண்டு சூரத்துன் நாஸ் என்ற 114 அத்தியாயங்களை கொண்ட புத்தகத்தை தான் குர்ஆன் என்று சொல்லுகின்றோம். குர்ஆன் என்பதற்கு அதிகமாக ஓதக்கூடிய படிக்கக்கூடிய ஒன்று என்ற கருத்து இருந்தாலும் இங்கே அல்லாஹுடைய இறுதி வேதத்திற்கு இது பெயராக வைக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக அல்லாஹ் என்ற வார்த்தையையே நாம் எடுத்துக்கொள்ள முடியும். அல்லாஹ் என்பதற்கு அரபு மொழியிலே பல கருத்துக்கள் இருக்கின்றன. அதே நேரம் அல்லாஹ் என்ற வார்த்தை ஒரே ஒரு படைப்பாளனை குறிப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய அவனது பெயராகும். இப்படி அதனை பெயராக சொல்லுகின்ற போது அதனை மொழிபெயர்ப்பது கிடையாது, மொழிபெயர்க்க கூடாது. அல்லாஹ் என்பவனை எப்போதுமே அல்லாஹ் என்ற பெயரோடு நாம் கூற வேண்டும், அதன் கருத்தை மொழிபெயர்க்க கூடாது. அதே போன்றுதான் குர்ஆன் என்பது அல்லாஹுடைய இறுதி வேதமாகிய இந்த 114 அத்தியாயம் கொண்ட அந்த புத்தகத்தை குறிக்கின்ற பெயராகும். எனவே அதனை மொழிபெயர்ப்பது கிடையாது. அரபு மொழியிலே இந்த குர்ஆனை தந்திருக்கின்றோம் என்பது இந்த வேதம் இறங்குகின்ற போது எந்த சமூகத்திற்கு அது வழங்கப்பட்டதோ அவர்கள் அரபு மொழி பேசியதால் அது அவர்களுக்கு அரபு மொழியிலே கொடுக்கப்பட்டது. இன்றும் கூட உலகிலே மிக அதிகமானவர்கள் பேசுகின்ற மொழி என்ற அடிப்படையிலே இரண்டாம் இடத்தில் இந்த அரபு மொழி காணப்படுகின்றது. இஸ்லாத்தை பின்பற்ற முனைகின்றவர்கள் இந்த அரபு மொழியை படிப்பதென்பது சர்வ சாதாரணமாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. எனவே அரபு மொழியிலே இந்த குர்ஆனை தந்தோம் என்பது அரபு மொழியில்தான் இதனை கற்க வேண்டும் என்பதல்ல. அதே நேரம் ஏற்கனவே நீங்கள் தெரிந்து வைத்திருக்கின்ற விடயம் மிகச் சரியானது.
அதாவது குர்ஆன் என்பது கருத்தூன்றி படித்து அதிலே என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது என்பதை புரிந்து அதன்படி நடப்பதுதான் கட்டாய கடமையாகும். அதன்படி நடக்காத யாருமே உலக வாழ்வின் இலட்சியத்திலே வெற்றி பெற முடியாது. மனிதர்கள் சுவனத்திலிருந்துதான் இந்த உலகிற்கு வந்தார்கள் என்பதையும் நீங்கள் தெரிந்து வைத்திருப்பீர்கள். மீண்டும் சுவனம் செல்லுவதென்றால் கண்டிப்பாக குர்ஆனின்படி, குர்ஆனுக்கு விளக்கம் தருகின்ற சுன்னாவின்படி நடப்பவர்கள் மட்டும்தான் சுவனம் செல்ல முடியும். எனவே குர்ஆனை கருத்தூன்றி படிப்பது கட்டாயமாகும். கருத்து தெரியாமல் ஒரு முஸ்லிம் அதனை ஓதினால் நன்மைகள் கிடைக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் குர்ஆனை கருத்து தெரியாமல் ஓதுவதை இஸ்லாம் கடமையாக்கவில்லை. இந்த உண்மையை சொல்லுகின்ற ஒரு வசனம் 38வது அத்தியாயத்தின் 29வது வசனத்தில் பார்க்கலாம். ஹதீஸ்களிலும் இந்த விடயத்தை நாம் பார்க்கலாம். இங்கே நாம் குறிப்பிட்ட வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? இது ஒரு வேதம், உம்மீது அதனை நாம் இறக்கி அருளியிருக்கின்றோம். அது பல்வேறு நலவுகளை தரக்கூடிய ஒரு அபிவிருத்தி அளிக்கப்பட்ட ஒரு வேதமாக இருக்கின்றது. எதற்காக அதனை வழங்கினோம் என்பதை இந்த வசனத்தில் மிக தெளிவாக அல்லாஹ் சொல்லுகின்றான். லியத்தப்பரு ஆயாத்திஹி, அதனுடைய வசனங்களை அவர்கள் மிக கருத்தூன்றி படிக்க வேண்டும், கவனம் செலுத்த வேண்டும். அதே போன்று வலிய ததக்கர உலுல் அல்பாப், புத்திசாலிகள், அதாவது வாழ்வின் இலட்சியத்திலே வெற்றி பெறுகின்ற காரியத்தை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையை புரிந்து கொண்ட புத்திசாலிகள் இந்த குர்ஆனை கருத்தூன்றி படித்து அதிலிருந்து படிப்பினை பெற வேண்டும். அதாவது குர்ஆனின்படி நடப்பதன் மூலம் நிரந்தரமற்ற இந்த வாழ்க்கையிலே அல்லாஹுக்கு அடிபணிந்து நடப்பதன் மூலம் மரணத்தின் பின்னரான நிலையான வாழ்விலே வெற்றி பெற முயற்சிக்க வேண்டும், அந்த பாதையிலே பயணிக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே குர்ஆனை கருத்தூன்றி அது என்ன சொல்லுகின்றது என்பதை புரிந்து கொள்ளும் அளவிற்கு படித்து அதன்படி நடக்கின்றவர்கள் புத்திசாலிகள் என்பதையும், அவ்வாறு அதனை பின்பற்றுவதற்காகத்தான் அதனை தந்திருக்கின்றோம் என்பதையும் அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே அரபு தெரியாதவர்களெல்லாம் அரபியில் தான் குர்ஆனை படிக்க வேண்டும் என்பது கருத்து அல்ல.
அரபு மொழி மூலம் அதனை கற்றறிந்த அறிஞர்கள், அவர்கள் மூலமாக அரபு தெரியாதவர்கள், குர்ஆனின் கருத்து தெரியாதவர்கள் குர்ஆனை படித்தறிந்து அதனை பின்பற்ற வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் சொல்லுகின்றானே ஒழிய, ஒவ்வொருவரும் அரபு மொழியிலே படிக்க வேண்டும் என்று ஒருபோதும் அல்லாஹ் சொல்லவில்லை. அப்படி புரிந்து கொள்வது மிக தவறானதாகும். குர்ஆனை பின்பற்றி நடப்பதே கட்டாயமானதாகும். அதுதான் மனிதனை மரணத்தின் பின்னரான நிலையான வாழ்விலே வெற்றி பெறுவதற்குரிய ஒரே வழியாகும்.